கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு யாரும் போய் காலில் விழுப்பேன் மறுபடி. இப்போ கடன் ஆகி போச்சு, கடனை கடன் ஆகி போச்சு. அதனால் இப்போ வாழ்வா சாவான்னு எனக்கு தெரியாமல் ஓடிட்டுருக்குது. ஒரு காலத்தில் நல்லபடியாக ஓஹோன்னு போனோம், எல்லாமே இப்போ பிரேக் ஆகி போச்சு. என்னடாமானே அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இருக்கிற கடன்லேருந்து மீட்டு கொடுக்கணும். தப்பு யார் மேலே இருக்குதுடாமானே? நீ சொல்லு, யார் மேலே இருக்கு?
இவர் வெளியில் வாங்கி வெட்டி பிடிச்சிருந்தாரு.
நான் அதெல்லாம் கேட்குற, தப்பு யார் மேலே இருக்குதுன்னு மட்டும் எனக்கு சொல்லு.
தப்பு நம்ம மேலே தாங்க. நாம் அந்த வேலை செஞ்சிடக்கூடாது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். சரியா? இப்போ நம்ம என்ன வேலை செய்கிறோம்
பூஜை பண்ணுறது
அதை மட்டும்தான் பண்ணியிருக்கணும்.
அதாங்க.
இப்போ நான் அதவே சொல்லலை. இப்போ கடனில் மாட்டிட்டோம், அதுக்கு காரணம் யார் அப்படின்னு என் சகோதரனை கேட்டேன். கேட்டதுக்கு வந்து நானெல்லாம் இல்லைடா, கொஞ்சம் செலும்பாக தான் நான் கொடுத்தேன். என் சகோதரன் சொல்கிறேன், நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து நல்லபடியாக தொழிலும் கொடுத்து நான் அமைச்சு கொடுத்துருந்தேன். எல்லா பக்கமும் பேரை கெடுத்தது என் மகன் தாண்டா கெடுத்துட்டான். அதானே கொஞ்சமாக ஆசைப்பட்டான். ஆசைப்பட்டதோட விளைவுகள் என்ன? இப்போ வாழ்வா சாவாங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு கடன்லேருந்து இந்த டைம் மீட்டு கொடுத்து செய்கிற தொழிலையும் நல்ல வருமானத்தையும் கொடுத்து உனக்கு இன்னொரு பக்கம் கோவில்லையும் இடைஞ்சல் இருக்குது, இருக்கா இல்லையா? அந்த இடைஞ்சலையும் கருப்பசாமி நீக்கி கொடுத்து உனக்கு படிப்படியாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன். பழைய நிலைமைக்கு இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தரேன். மீண்டும் இந்த வரவு செலவுக்கு அப்படின்னு நீ உள்ளே நுழையக்கூடாது. சரியா? போகாமல் இருந்தால் இதுலேருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி என்னையிலிருந்து உனக்கு கடனில் மீட்டு கொடுக்கறதுக்குண்டான வழியும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். வர்ற அம்மாவாசை அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு வீடு மடிப்பிச்சு எடுக்கணும். சரியா? செஞ்சதை தப்பு தான் கருப்பசாமி. நான் நினச்சேன், நான் ஒன்று நினச்சேன், அது ஒன்று நடந்துருச்சு. எல்லாரும் ஃபைனான்ஸ் பண்ணுறான் தான், ஆனால் வந்து உனக்கு அது சரி வராது. அதனால் போட்டதெல்லாம் கொண்டுட்டு ஓடி போயிடுவேன். அதே மாதிரி கேட்டால் அடுத்தது கேட்டால் இப்போ பகையாகி போயிடும். அப்போ நீ எதுக்கு கேட்குற, நீ எதுக்கு நான் கொடுக்கணும், அப்படி தான் கொடுக்க முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறவன் நிறைய இருக்கேன். அதனால் அதைத்தான் சொல்கிறேன், எல்லாமே முடிஞ்சு வச்சு அப்படிங்கிறதுனால எல்லாமே.
மூணு பத்திரம் வெளியே.
ஆனால் நான் கொடுத்தேன், உனக்கு கொடுத்தேன்ல, அதை வச்சு நீ காப்பாற்றிக்க தெரியல. அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு கருப்பசாமி அதிலேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்து விட்றேன். சரியா? வர்ற அமாவாசைக்கு எனக்கு நாற்பத்தெட்டு வீடு மடிப்பச்சு எடுத்துகிட்டு வந்து எனக்கு பொங்க வச்சிடணும். கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, ரெண்டு கொண்டுட்டு எனக்கு பாட்டில் வாங்கிட்டு எனக்கு மடிப்பச்சு எடுத்து இங்கே கொண்டாந்து பொங்கல் வச்சிரு. சரியா?
சரி, எண்ணி நாற்பத்தெட்டு நாள் முடிகிறதுக்குள்ளே உனக்கு அதிலிருந்து ஒரு வழி காட்டுறேன், எதில் வெளியில் வரணும் அப்படின்னு. அந்த வழியில் பிடிச்சி நீ வெளியே வந்துடு. பத்திரத்தையும் மீட்டெடுத்துடலாம். அதே போல் கடன்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியில் வந்து அடுத்த ஒரு ஒம்பது மாத காலத்துக்குள்ளே முழுசு எல்லாத்துலேயும் வெளியில் வந்துடலாம். பேரை காப்பாற்றியும் விட்டுறேன். சரியா? மீண்டும் அதில் என்னை கேட்காம எதுவும் உள்ளே போகக்கூடாது. அது வரைக்கும் என்னை வந்து மாதத்தில் ரெண்டு டைம் அமாவாசை பண்ணி பார்த்துட்டு போயிடும். சரியா? உனக்கு படிப்படியாக படிப்படியாக உனக்கு நாற்பத்தெட்டு நாள் முடிகிறதுக்குள்ளேயே ஒரு வழி காட்டுவேன். சரியா? அந்த வழியில் நீ வெளியில் வந்துடணும். பத்திரத்தையும் உனக்கு மீட்டு கொடுத்துட்றேன். எல்லா வழியும் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல?
சரிங்க சாமி, போங்க சாமி.
அது உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. இதை மடிப்பிச்சு எடுக்கும்போது மடியில் வச்சுக்க.
சரிங்க.
ரெண்டு பேர் போகணும்.
சரிங்க.
ஆமாம், நீ எந்த ஏரியாவில் போய் எடுத்தாலும் சரி, பிறக்கிற ஏரியாவில் போய் எடுக்கணும், எனக்கு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு உனக்கு எந்த ஏரியா போனாலும் சரி.
சரி.
ஆனால் எடுக்கும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் எடுக்கும்போது, கருப்பசாமி நீ நல்லா எனக்கு நிறையா கொடுத்த, குடோன் வச்சு நல்லா ஓஹோன்னு இருந்தோம், நல்லபடியாக தான் இருந்தோம், அப்படி தானே? நம்ம நாலு பேர்த்துக்கு உதவுற அளவுக்கு இருந்தோம். இப்போ இந்த நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு நீ மனசுக்குள்ளே வேண்டிடுத்தா ஒவ்வொரு வீட்டில் போய் மடிப்பிச்சு என் பேரை சொல்லிவிடு. நாற்பத்தெட்டு நாளில் நான் கருப்பசாமி உனக்கு நான் ரிலீஸ் பண்ணி விட்டுறேன் போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு சரி. கருப்பசாமி மறுபடி பூலுவட்டி வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா சரிப்பா, தொழில் அப்படின்னு பார்த்தா காஜா பட்டம் வச்சுருக்கியாப்பா, என்ன தொழில் பண்ணுற? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தா காஜா பட்டம் அடிக்கிறது எல்லாமே இப்போ நட்டத்துக்கு தான் போகுது என்னிடமான. அதனால் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுக்கணும், நல்ல லாபத்தையும் கொடுக்கணும், நிம்மதியான வாழ்க்கை வேணும். நானும் எத்தனையோ போராடி நைட்டும் பகலும் அடித்து பார்த்துட்டேன், கடன் மட்டும்தான் இருக்குது, லாபமே இல்லை. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சா போதுமா? எனக்கு வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வா. வியாழக்கிழமையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து அடுத்து ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து உனக்கு நல்ல வருமானம். இந்த ஆர்டரை விட்டுரு, அடுத்த ஆர்டரை எடுக்கிறதுலேருந்து உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். உள்ள ஒரு ஆளை மட்டும் மாற்றணும்,
சரிங்க சார்.
சரியா?
அது நீங்களே மாற்றி விட்ரு சாமி.
அவனே அதை நானே நிப்பாட்டி கொடுத்துறேன்.
நீங்களே மாற்றி விட்ருங்க.
நிப்பாட்டினா திருப்பி நீ கூப்பிடக்கூடாது, கூப்பிட மாட்டில்ல, அதில் யாராக இருந்தாலும் சரி, சரிதானே?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரியே ஒரு ஆள் வந்து அவனாக நிற்பான்.
சரிங்க சாமி.
இந்த ஆர்டர் முடிகிறதுக்குள்ளே அடுத்த ஆர்டர் வரும்போது நான் வரல, கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா விட்டுரு, வேற ஆளை மாற்றிரு.
சரி சாமி.
அதுக்கப்புறம் அவன் உள்ளே வரக்கூடாது, சரியா? என்ன கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் கொடுத்துடணும். இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு வருமானத்தையும் கொடுத்து நிம்மதியான தொழிலும் கொடுத்து நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். இந்த படியில் வை.
இன்னையிலேருந்து கடனை கட்டியாச்சு. கருப்பன் கூடவே வரம்போ அதை கொண்டு கம்பெனியில் வச்சிரு, அதை கொண்டு கம்பெனியில் வச்சிரு, இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. வர்ற வியாழக்கிழமைக்கு நான் உனக்கு நானே கூப்பிட்டு சொல்கிறேன் போ.
மாலை ஒன்று.
பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடும். சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பல்லடம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு யாரோ ஒருத்தன் கொசலை மூட்டிகிட்டே இருக்கிறான்னு. என்னாச்சு
அந்த ஒரு ஆள் தான் இருக்குதுங்க சாமி.
இப்போ? கொசலை மறுபடியும் மூட்டுறானா?
இல்லைங்க சாமி, ரெடி ஆயிடுச்சுங்க சாமி.
என்ன சொன்னேன்? அது என்னாச்சுன்னு ஒன்று நான் கேட்டேன்.
சொல்லிடுங்க.
அவங்க அவங்களே தோட்டத்தில் விற்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டாங்க.
பண்ணிட்டான். இப்போ அந்த கொசலமும் முடிஞ்சு வச்சு இப்போ உனக்கு நல்லபடியாக விற்றா சரி, அப்படி தானே?
ஆமாங்க. ஆமாங்க.
என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து வேண்டாம் தடுத்தவன் வந்து இப்போ சரின்ட்டான்.
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாக அதுக்கு உண்டான வியாபாரத்தை அதையும் கருப்பசாமி தடங்கள் இல்லாமல் முடித்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி அதிலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணினதுக்கப்புறம் இன்னொரு வேலை பண்ணணும்.
சரி சாமி.
அதனால் முதல்ல முதலாவது இதை ரிலீஸ் பண்ணு. அதுக்கப்புறமா உண்டானதை நான் கருப்பசாமி பார்த்துறேன். உன் உன்னோட ஆலயத்துக்கு வந்து உனக்கு பதிமூணு நாள் ஆச்சு நான் வந்து, சரியா? நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து உனக்கும் அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் நல்லா இருக்கிறேன் கருப்பசாமி அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு முப்பத்தி மூணு நாள் ஆயிரணும், சரியா?
சரி. சரி சாமி.
நோய் நொடி இல்லாமல் ஒரு நிரந்தரமாக வாகனமும் ஓட்டணும், வெள்ளாமையும் நல்லா வரணும், நல்லபடியாக கருப்பசாமி காப்பாற்றியும் கொடுக்கணும்.
ஆமாங்க சாமி. பையன் நல்லா படிக்கணும் சாமி. அவன் ரூம் பண்ணிகிட்டே இருக்கான்.
எல்லாத்தையும் நான் கருப்பசாமி நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இந்த அதை அவனுக்கு சாப்பிட கொடுத்துரும்.
வாங்க சாமி.
என்னையிலேருந்து நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன். எனக்கு அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் ஆத்துப்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ கடன் பிரச்சனை தான் அதிகம். அதானே கடன் பிரச்சனை இன்னையிலேருந்து உனக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. போகிற பக்கம் இல்லைங்காமல் நம்ம ஒரு பக்கம் இருக்கிறோம், அப்படி தானே? அதை வந்து ஏதோ கரை சேர்த்தி விட்டுறேன்னு சொல்லியிருக்கிறான். ஆனால் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. இருந்தாலும் அவனை நம்பி நம்ம இருக்கிறோம், அப்படியே இல்லையா? அதனால் நீ எதிர்பார்த்தது போலே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அங்கே இருக்கிற இடத்துலையும் உன்னை நல்லா கரை சேர்த்துருக்கணும் ஏற்பாடும் அதுவும் முயற்சி பண்ணி அவன் மூலியமாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் கடன் கட்ட முடியும், அப்படி தானே? இன்னி போய் வேலைக்கு போய் சம்பாரித்து கடன் கட்டுறது சாத்தியப்படும் மேடமான? இல்லை இல்லை. அதனால் நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நிம்மதியான வாழ்க்கை அங்கேயே உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போல் நல்லபடியாக படிக்க வச்சு நல்லபடியாக குடும்பத்தில் கடன் இல்லாமல் நிம்மதியான உனக்கு வாழ்க்கையை உருவாக்கி உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி கரை சேர்த்துனா போதுமா?
மொத்தம் வீடு ஏழை சொல்லுங்க சார்.
அப்படியா? என்ன பண்ணலாம், விட்டுறலாமா, இழுத்து பிடிக்கணுமா? அதனால தான் இருக்கிற பக்கமே கரை சேர்த்தி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நீ இப்போ இருக்கிறவனே உனக்கு நான் உனக்கு வேணுங்கிறத பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அவங்ககிட்ட போய் இன்னும் மூணு நாள் கழித்து போய் கேள். கேட்டுட்டு எனக்கு அமாவாசைக்கு வந்து பதில் சொல். உனக்கு நல்ல பதிலே வந்துடும். அதே மாதிரி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறவா.
இந்த கடக தொழிலெல்லாம் அதிகம் தாங்க முடியல சாமி.
நான் தான் உனக்கு அமைச்சு தரேன்ட்டேனே. இன்னையிலேருந்து நான் கருப்பன் கூடவே வரம்போ உனக்குள்ள பிரச்சனை இன்னையிலேருந்து படிப்படியாக மாறிடும்.
ஒரு பொருள் தரணும் சாமி.
இருந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. எனக்கு வந்து உடல்நிலையில் சரியில்லை, எனக்கு உடல்நிலை வந்து சரியில்லைப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை எப்போ நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஆமாம் சரி உன்னோட குடும்பத்தை பார்த்தேன்ப்பா. குடும்பத்தை பார்த்ததில் நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். விவசாயம் பண்ணதில் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு அதுலேயும் தென்படலை. இல்லை வாழ்க்கையில் தான் போய் பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் ஜெயிக்கலை, அப்படியே இல்லையா? அதே போல் கருப்பசாமி அதே மாதிரி உடல்நிலையில் தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு போய் பார்த்தா அதுலேயும் எந்த மருத்துவத்துக்கு போனாலும் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி தான் சொல்கிறானே தவிர உடலில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் எவனும் இல்லை. நல்லா இருந்தாலும் உடம்பு தொந்தரவு பண்ணுது, அப்படி தானே? எங்கே போயும் சரியாகலை, அதனால் இங்கே வந்திருக்கேனே பார்க்க. அதனால் இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? கிட்ட வந்து கூறுனா சரிப்பா, இந்த இதை குடி, இதை போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும் நாளைக்கு, சரியா?
சரி
இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும். நான் கருப்பசாமி இன்றைக்கே உன்னோட ஆலயத்துக்கு வந்து பார்த்து மூணாவது நாளே அங்கே வந்துடுறேன்.
சரி சரி
உனக்குள்ள பிரச்சனை படிப்படியாக தீர்த்து கொடுத்துட்றேன். ஒரு அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. மூணு டைம் என்னை வந்து பார்த்து கனி வாங்கி உள்ளுக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா மூணாவது டைம் வர்றதில் வயிற்றுல இருக்கிற பிரச்சனை உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். வயிற்றுல தான்டா போய் பிரச்சனை இருக்குது. அதே போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு அந்த பிரச்சனையும் உனக்கு நான் தீர்த்து கொடுத்துறேன், சரியா?
ஏதாவது செஞ்சு வச்சுக்கணும் சும்மா.
நீ அந்த குழப்பமே பட வேண்டாம், சரியா? உனக்கு எதுவாக இருந்தாலும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து, உனக்கு வாழ்க்கையில் தான் இப்படி ஏமாந்துட்டோம்னாலும் குடும்பத்துலேயும் ஏமாந்தாலும் உனக்கு வியாபாரம் நல்லபடியாக தொழில் அப்படின்னு பார்த்தா விவசாயம் கொடுத்துருக்கோம். அந்த விவசாயத்தை நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தால் போதுமில்ல. நீ எதுக்கு அதை பண்ணிட்டானே இதை பண்ணிட்டானான்னு கேட்குற?
இல்லை, நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த மாதிரி தான்.
அதைத்தான் இப்போ நானே சொல்கிறேன். உனக்கு நான் இப்போ கனி கொடுத்துருக்கேன். உனக்கு இப்போ வயிற்றுல வந்து பெருசாக வந்து கேஸ் ட்ரபிள் மாதிரி ஊதி பிடிச்சிக்குது, அதானே?
ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் ஊரெல்லாம் சுற்றி பார்த்தோம், எங்கேயும் விட தெரியல.
ஆமாங்க. ஆமாங்க.
நீ எல்லா பக்கம் பண்ணி பார்த்த.
ஆமாங்க.
இப்போ நான் கனி கொடுத்துருக்கேன்ல, மூணு டைம் வந்து குடிச்சிட்டு போ.
சரி. சரி.
மூணாவது டைமும் உனக்கு முழுசாக குணமாயிரும்.
சரி.
அதனால் நீ செஞ்சு வச்சுருக்கிறேன், அதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னு எங்கேயும் போய் கேட்க வேணாம்.
சரி.
என்ன குழப்பமாக இருந்தாலும் என்னோடய ஆலயத்துக்கு வா, உனக்கு சீக்கிரமாகவே நான் தீர்த்து கொடுத்துறேன்.
சரி.
தேவையில்லாமல் எங்கேயும் போய் அலையாத, இன்னையோட சரியாக போயிரும்போ. நாளைக்கு தேய்ச்சி குளிச்சினாலும் சரியாயிரும். கருப்பசாமி மறுபடியும் pollachi வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு கால் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் வரமாட்டேன். ஏண்டாமாண்ணே அப்புறம் வரல, என்னால் நடக்க முடியல அப்படிங்கும்போது நடக்க வச்சேன்.
ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கு சாமி, மறுக்கா வலிக்குது சாமி. ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்குது சாமி, மறுக்கா வலிக்குது சாமி.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில்.
சரி சாமி.
உனக்கு நான் நடக்க முடியாமல் வந்தால் உனக்கு சரி பண்ணி விட்டேன்.
ஆமாம் சாமி.
ஆறு மாதத்துக்கு ஒருக்க என்னை வந்து பார்த்தா எப்படி சரி பண்ணுறது?
இல்லை சாமி, ரெண்டு மாதம் வர முடியல சாமி.
உனக்கு வந்து காலை சரி பண்ணணும், என் மகனுக்கு நல்லபடியாக கல்யாணம் அமைக்கணும், அப்படி தானே?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் இதுக்கு வரணும் அப்படின்னா தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு.
ரெண்டு மாதம் வர முடியல சாமி.
நான் அதெல்லாம் கேட்கல. நான் ஓடி போய் பார்த்தேன், ரெண்டு மாதமாக தெரியல. நீ சொல்கிற எத்தனை மாதம் ஆச்சு?
நாலு மாதம் வரலைங்க, ஒரு நாலு மாதம் வரலைங்க.
வரல. இப்போ ரெண்டு மாதம் எச்சாகி போச்சு. அதனால் நீ எங்கிட்ட போய் சொல்லலாம், என் மகனே உண்மையை சொல்லிடுவேன்.
சரி சாமி, முடியல சாமி.
அதனால் தவறாமல் வந்து அப்படின்னா நல்லபடியாக இவன் கூட வந்த பசங்க அத்தனை பேர்த்துக்கு நான் நாலு பேர்த்துக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
சரி சாமி. சரி சாமி.
வந்த குரூப்பில் இவன் ஒருத்தன் தான் பெண்டிங்.
சரி.
அதனால் தவறாமல் இன்னொரு நாலு மாதம் தவறாமல் வா.
சரிங்க சாமி.
நாலு மாதத்துக்குள்ளே நல்ல பிள்ளையை நானே தொலாவி அமைச்சு வச்சுறேன்.
சரிங்க சாமி.
சரியா? தவறாமல் வந்து ஆடி வர்றதுக்குள்ளே உனக்கு கல்யாணத்தை நான் பண்ணி வச்சுறேன்.
சரி சாமி.
இன்னையிலேருந்து படிப்படியாக உனக்கு உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி. எங்கே சாமி வீட்டில் போனால் முடக்கிற மாதிரியே இருக்குங்க சாமி. கோயிலுக்கு வந்தால்
நான் தான் உன்னை சொல்லிட்டேனே, செலவில்லாமல் பண்ணணும் அப்படின்னா என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் நான் சொல்கிற மாதிரி பண்ணும், உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
சரியா? இதுக்கு வேண்டி மெனக்கெட்டு அலைய வேணாம். நீ என்கிட்ட வந்துட்டு இருக்க வரைக்கும் எப்படிடா இருந்துச்சு நீ சொல்லு.
நல்லா இருக்காரு.
நல்லா இருந்துச்சுல்ல? அதே மாதிரி தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு வா. அதுக்குள்ளே உனக்கு முழுசாக பொண்ணு தேடுறதுக்குள்ளே உனக்கு பத்திரிக்கைக்கு ஓடி போய் நடந்து போய் கொடுக்குற அளவுக்கு நான் உனக்கு ரெடி பண்ணி விட்டுறேன்.
சரி.
சரியா? அதை பற்றியெல்லாம் நீ குழப்பமே விட வேண்டாம். கிட்டவா,
சொல்லி கொடுக்க.
மொதல் பத்திரிக்கை எனக்கு வந்துடணும்.
சரி சார்.
சரியா? தவறாமல் வந்தீங்கன்னா நாலு மாதத்தில் பண்ணிடலாம்.
சரி.
தவந்து அப்படின்னா மறுபடியும் ஒரு நாலு மாதம் ஆகும். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலை பாட்டிலு சுருட்டு. சரியா? நீ வரலினாலும் உன் மாங்கிட்ட கொடுத்து விட்டு நீ தவறாமல் என்னை வந்து பாரு. நாலு மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி தொலாவி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
புதன்கிழம அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று இருக்குதுங்க. அந்த வேலை கிடைக்குங்களா? கவர்மெண்ட் வேலை.
அப்படியா இருந்தால் பார்த்துறேன். அதை பகுதியை சாப்பிட்ரு, பகுதியை போய் தேய்ச்சி குளிச்சிரு.
சரி சரி.
முதல்ல கல்யாணம் மகனே, அதுக்கப்புறம் அந்த வேலையை நீ ட்ரை பண்ணு. வேலை கிடைக்கிற மாதிரியே உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன், சரியா? ஆனால் எனக்கு வந்து சரி, முதல் கல்யாணம், ரெண்டாவது தான் வேலை. இப்போ இருக்கிற வேலைக்கே போ, சரியா? அதனால் ரெண்டாவது தான் நீ நினைக்கிற வேலை கிடைக்கும். இப்போ கிடைக்க வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீ ட்ரை பண்ணுறதை ட்ரை பண்ணிகிட்டே இரு. நாலு மாதத்துக்குள்ளே முதல்ல கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்பாடு பண்ணிடலாம். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. கிட்டவா வர அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி கோபி வெறிச்சு, நான் அன்னைக்கே வீட்டை காலி பண்ணணும்ப்பா அப்படின்னு நான் சொன்னேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் இப்போ நிறையா பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சு இப்போ நிறைய ஏமாந்து போய் நிற்கிறோம். அதுக்கு என்ன வழி? அதானே உனக்கு நான் கருப்பசாமி தாயின் தகப்பனாக இருந்து நான் வர்றேன்னு நான் சொல்லியிருக்கேன். எப்படி தாயின் தகப்பனா நான் இருந்து வர்றேன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கேன், சொன்னேன்னா இல்லையா? அதனால் இப்போ பொருள் வந்தது மாதிரி உனக்கு வீடு நிறைஞ்சிருமா? அதனால் போனதெல்லாம் போயிட்டு போகுது, அதை விட்டுரு, சரியா? ஒன்று இருக்கிறத கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து நல்ல வேலையும் கொடுத்துருக்கேன், அதை நல்ல வருமானத்தையும் கொடுத்து புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா? புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா? அதனால் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடு அதையும் முயற்சி எடுக்கலாம். அதுக்கும் கருப்பசாமி உனக்கு நான் உத்தரவு ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். இந்த வேலையும் பார்த்துட்டு சைடு பிஸ்னஸ் அதுவும் பண்ணலாம். அதனால் படித்ததுக்கு உண்டான வேலை செய்யலாமான்னு கேட்டிருக்கேன், அதானே? அதே போல் நான் கருப்பசாமி அதுக்குண்டான வேலையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்குண்டான முயற்சி முன்னையிலேருந்து எடுத்துடலாம். அதனால் சைடு பிஸ்னஸ் பண்ணுறதுக்குண்டான ஏற்பாடு கருப்பசாமி இன்னையிலேருந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை யாரும் கைப்படாமல் வச்சிரு.